Hameed Al Husseinie ஃபுட்பாலில் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இது இருக்குது. அதாவது 1980s வந்து ஹமீத் அல் ஹுசைனில் ஸ்கூலுக்காக வேண்டியும் அதே மாதிரி நேஷ்னல்லையும் விளையாடின எல்லா பழைய பிளேயர்ஸ் மாரும் நாங்கள் இன்றைக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச் ஒன்று அடிக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு அட் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒன்று நாங்கள் செய்கிறோம். வந்து சிலெக்ஷன் ஒன்று நடக்குது. அதாவது உங்களுக்கு எல்லாம் தெரியும் வந்து ஸ்கூல் ஃபுட்பால்னு சொன்னால் வந்து ஹமீத் அல் ஹுசைனியில் இருந்து அதை பிரிக்க முடியாது, ரைட்? அது ரெண்டும் ஒட்டி இருக்கிற ஒன்று தான் வந்து ஸ்கூல் ஃபுட்பால் என்று வார நேரம். ஸோ அந்த வகையில் எங்களோட மெயின் நோக்கம் வந்து இது மூலமாக எங்களோட எல்லா பழைய பிளேயர்ஸ் மாதிரி எல்லாம் கெதர் பண்ணுறது, எங்களோட ஆல் பாய்ஸ் எல்லாம் இப்போ ஒன்றுக்கு சேர்ந்து ஓபிஏல கீழே நாங்கள் எல்லாம் மும்முரமாக எமது பாடசாலையுடைய எஜுகேஷனை டெவலப் பண்ணுறதுக்காக வேண்டி பெரிய ஒரு பாரிய முயற்சி ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறோம். லேட் 70s அப்படி இல்லாட்டி 80s play பண்ணினோம். அவங்க எல்லாத்தையும் நாங்கள் உள்ளுக்கு எடுத்து அது மூலமாக நாங்கள் இன்றைக்கு ஆரம்பித்த இந்த பணி, இந்த ஜேர்னி வந்து இன்ஷால்லா அது கடைசியில் எண்டாகும் வந்து எங்களோட ஸ்கூலோட எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டில் தான் அது எண்ட் ஆகும்ன்றது தான் எங்களோட இதுக்கு நோக்கம். அதாவது இந்த மேட்ச்சில், இந்த எக்ஸிபிஷன் மேட்ச்சில் நாங்கள் ஸ்கோர் பண்ணுற ஒரு ஒரு கோலும் எங்களோட எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டுக்காக வேண்டி ஈக்கிற கோலாக தான் இது இருக்க போகுது. வெறுமனே அது கோல் இல்லை. ஃபுட்பால் சொக்கரில் ஸ்கோர் பண்ணுற வெறுமனே கோல் இல்லை. எங்களோட கோல் என்னண்டா வந்து ஹமீத் அல் ஹுசைனி காலேஜில் எஜுகேஷனை டெவலப் பண்ணுறது, அதுதான் கோல். So Hameedia football club, Hameedia FC என்று சொல்லுவோம். அவங்களுக்கு நாங்கள் உள்ள மேலே thanks பண்ணணும். வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை, இந்த மாதிரி ஒரு இவெண்ட் ஒன்றை இனிஷியேட் பண்ணி.
இன்று நாங்கள் பார்த்தோமானால் இங்கு ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கின்றது Hamdeeian Greatest Legends சொல்லி ஒரு டூர்னமெண்ட் ஒன்று ஆர்கனைஸ்.
இல்லை, இது வந்து ஒரு கெட் டுகெதர் உண்டு. ஸோ எங்களுக்கு சரியான சந்தோஷமாயிக்குது. வந்து எங்களுக்கு முன்னால் விளையாடணும் லெஜெண்ட்ஸ். இல்லை, ஏஜ் குரூப் எந்த அளவுன்னு சொன்னால் 1954 போன ஆட்களும் இழைக்கிறாங்க. 54லேருந்து தான் வருது. ஸோ அதில் அதிகமான நேஷ்னல் விளையாடிக்கிறாங்க. ஸ்ரீலங்காவுக்கு வேண்டி விளையாடி மிச்சம் கலர்ஸ் காட்டிக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்குன்ற அமைப்பில் வந்து மிச்சம் ட்ராஃபீஸ் வேர்ல்ட் கப் போல் தூக்கிக்கிறாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக விளையாடி ஒரு நிலைமைக்கு வந்தவங்க தான் இதில் இருக்கிறக்கூடியவங்க. இப்போ நாங்கள் எதை பண்ணிக்கிறோம். என்ன காரணம்னா, இன்னும் ஃப்யூச்சருக்கு வந்து எங்களோட வருங்காலத்து எங்களோட ஃபுட்பால், எங்களோட வருங்காலத்து பிள்ளைகளுக்காக வேண்டி, ஃப்யூச்சருக்காக வேண்டி எங்களோட ஸ்கூலில் இப்படியானவங்க இருக்கிறாங்க, இன்னும் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க, இன்னும் ஃபுட்பால் டச்சோடு இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடியதை நாங்கள் முன்னால் வைக்கிறோம். இதை வந்து இது ஸ்ரீலங்கா மட்டுமே உலகத்துக்கு ஒரு உதாரணமாக. ஏன்னா 71 ஏஜ்ன்றது சின்ன வயசு உண்டு இல்லை. பட் இருந்தாலும் அவங்க இன்னும் ஃபுட்பால் பவுலோடு இருக்கிறாங்கன்றது பெரிய ஒரு விஷயம் உண்டு. அது ஒரு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் எங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை நாங்கள் ஒரு கெட் டுகெதர் மாதிரி இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து இன்னும் ஃபுட்பால் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக வேண்டி ஸ்ரீலங்கா இந்த உங்களோட ஃபுட்பாலை பார்த்து இன்றைக்குள்ள ஜென்ரேஷனை பொறுத்த வரையில வந்து ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னு சொன்னால் வேறு ட்ரெக்கில் போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ இந்த வயசு போனாலும் வந்து இவங்க இப்படி ஃபுட்பாலோடு இருக்கணும், ஸ்போர்ட்ஸோடு இருக்கணும், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கணுன்றதுக்காக வேண்டி ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்து இந்த கெட் டுகெதர் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஒரு எங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஸ்கூலில் இருக்கக்கூடிய அவங்களோட ஓல்ட் பாய்ஸுக்கும் ஒரு முன் உதாரணமாயிக்கும். அவங்களும் இதே மாதிரி வந்து செய்யணும். அப்படி ஒரு எதை பண்ணி ஒரு ஏற்பாடு பண்ணி செய்வாங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டுன்னு மாதிரி நினைக்கிறேன் சார். இது வந்து நாங்கள் 55+ தான் நாங்கள் வச்சுக்கிறோம். இது வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 55 தானே, அது 55+ தான் வச்சுக்கிறோம். ஆர்கனைஸ் பண்ணுற வந்து அமீடியன் எப்சின்னு சொல்லக்கூடிய எங்களோட அமீடியன் பாடி தான் அது. ஸோ எங்களோட ஸ்கூல்லேயே விளையாடி ஸ்கூல்லேருந்து அப்படியே நாங்கள் உருவாக்கக்கூடியதான் அமீடியா எப்சின்னு சொல்லி. அந்த அமீடியா எப்சி கிளப்லேயும் வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ரெசன்ட் பாய்ஸும் விளையாடுறாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ட்டு வெளியான பாய்ஸும் அதில் விளையாடி கொண்டு போய்க்கிறோம். நாங்கள் டூர்னமெண்ட்ஸும் விளையாடி கொண்டு இருக்கிறோம். 19 டூர்னமெண்ட்டும் அம்டி எஃப்சின்னு சொல்லி லாஸ்ட் இயர் வந்து களம் லீக்கில் வச்ச டூர்னமெண்ட் நாங்கள் சாம்ப் ஆகினோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் டூர்னமெண்ட் வந்து 19 டூர்னமெண்ட் களம்பு லீக் டூர்னமெண்ட் இப்போ வெஸ்ட் சொல்லி டூர்னமெண்ட் ஒன்று போகுது. அதுக்கும் வந்து எங்களோட பாய்ஸ் வந்து அதில் விளையாடுவாங்க, ஸ்கூல் ப்ரெசன்ட் பாய்ஸ் விளையாடுவாங்க. அந்த ஏஜ் குரூப்னு சொல்கிறது வந்து 55+ தான் வச்சுக்கிறேன் மெயினாக.
நான் உள்ளவே சந்தோஷப்படுற உள்ளமைக்கு எவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்து எல்லாம் வந்து ஒன்றுக்கு சேர்ந்திக்கிறோம். சரியான சந்தோஷமாக்கி எல்லாம் வந்து ஓவர் 55 தெரியுமா, 50 55 மேலே 60 மேலே எங்களை முதல் விளையாடினவங்களும் வீக்கிறான்.
டீம் வந்து டீமில் ரெண்டு டீமும் லீட் பண்ணுறது வந்து ஒரு டீமில் வந்து நௌஷத் லீட் பண்ணுவாங்க டீமை, மற்ற பக்கத்தில் வந்து துல்பினா லீட் பண்ணுவாங்க டீமில்.
சரியான சந்தோஷமாகி இது வந்து விளையாடுறது வந்து நான் எவ்வளோ காலத்துக்கு போகிறோம் விளையாட போகிறேன்.
ரைட், நௌஷத் டீமில் வந்து டிஃபென்ஸ் லைனில் வந்து அஸ்வர், சுஹேப், அடுத்தது நௌஷத் நானா.
இது அந்த ஃபோக்கஸை தான் இங்கே வரணுமே சுட்டி வந்து எல்லாத்தையும் கண்டு பேசி என்ஜாய் பண்ணிட்டு போகிறது.
இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நாள் ஒன்று சொல்லலும். எங்களை ஸ்கூல்லேயும் ஒரு Historyன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா எங்களை பழைய நாங்கள் சொன்னாங்க 1962ல் நாங்கள் போனால் எங்கள் பெட்ஜ் வந்து 1970 79 80லேருந்து நாங்கள் ஃபுல் லெஃப்ட் ஆயினோம். அந்த குரூப்லேருந்து அப்படியே எனக்கு எங்களை சீனியருங்கிற நௌஷாத் இருக்கிறார், அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன். மற்றதெல்லாம் அந்த பெட்ஜில் இருக்கிறாங்க. இந்த ஒத்துமை வந்து நாங்கள் பார்க்க எல்லாம் பழைய எல்லாம் பிரிஞ்சிக்கிறோம், எல்லாம் கெட் டுகெதராகி இதை நாங்கள் கொண்டு போகிறதுக்கு தான் இதோட நாங்கள் டூர்னமெண்ட் ஒன்று மாதிரி செஞ்சு டூர்னமெண்ட் இல்லை ஒரு எக்ஸிபிஷன் எங்களோட லெஜெண்ட்ஸ்ன்னு சொல்லி இவங்க டீம் கொண்டு வச்சு நாங்கள் அன்றைக்கி இந்த டூர்னமெண்ட்டை கொண்டு போகணும்னு சொல்லி ஐடியா பண்ணிக்கிறாங்க. இன்ஷால்லா தொடர்ந்து இதை எங்களை ஒத்துமையாக மீடியா ஸ்கூல் காலேஜ் சொன்ன மாதிரி முழு வேர்ல்டுக்கும் இது எங்களை பரவணும். எங்களை அந்த மாதிரி தான் என்ன எங்களை வேர்ல்டு வைடு எங்களை ஸ்கூல் அமீடியன் செய்கிறாங்க. எல்லாரும் இதை பற்றி நாங்கள் எத்தி வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு சின்ன ஒரு முயற்சி உண்டு. ஓல்ட் பாய்ஸ் வந்து எங்களுக்கு பல பல மாதிரி முழு வேர்ல்டு வைடில் ஒவ்வொரு வந்து ஒரு ஒரு குரூப் குரூப்பாக வந்து ஸ்கூலுக்கு எல்லாம் ஃபுல் சர்வீஸ் வந்து செய்கிறாங்க. அந்த ஏற்பாட்டில் தான் நாங்களும் ஒரு பண்ண இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எங்களே கொண்டு வந்தாங்க. எங்களே வேர்ல்டு வைடில் இருக்கிற எங்களை இந்த இயரில் இருக்கிற எல்லாருமே ஜாயிண்ட் ஆகி ஸ்கூலுக்கு எஜுகேஷனுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்த அந்த முயற்சியை வந்து செஞ்சு.
எங்களுக்கு இந்த விளையாட்டில் சரி சந்தோஷம். நாங்கள் சின்னிலேருந்து விளையாடி கொண்டு இருக்கிறோம். இப்பயும் விளையாட தான் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். மாஷா அல்லாஹ் இப்படி ஒரு அரேஞ்ச் கொண்டு பண்ணுற எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? மற்றவங்களையும் நாங்கள் உள்ளுக்கு எடுக்கிறோம். நாங்கள் கண்டினியூவாக விளையாடி கொண்டு தான் இருக்கிறோம். விளையாடாதவங்களையும் நாங்கள் எடுத்து இதை வந்து அவங்களோட உடம்ப எழுதி கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் பார்க்குறோம்.
UTV லங்காவுக்காக அக்ரம் துபி அவர்கள் நேரடியாக ரேஸ்கோர்ஸ் மைதானத்திலிருந்து.